ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். விசேஷதமாக கேது பகவானை பிரார்த்திக்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, எல்லாமுள்ள அன்னை வாராகி தேவியுடைய பேரருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு நான்கு நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த பத்து நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் பன்னெண்டு ராசிக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பன்னெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல் ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்போ தான் இருபத்தொம்போதாம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாதம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது. இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் சென்று பாருங்கள். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது. அப்போ இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பாக புதன் சுக்கிரனும் குருவும் மூணு பதினொன்றாக அமைந்திருப்பதும், அதே போல் செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரேயானால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது. கல்யாணமான ஆறு மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்கார்ந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது அன் என் அன்பர்களே. அதே போல் உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம். மீன ராசி ஜூலை மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மீனராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டங்கள்லாம் என்னன்னு எனக்கு தெரியும். நிறைய நிறைய மீனராசி என்பவர்கள் எக்கச்சக்கமான முயற்சிகள், எப்படியாவது லைஃப்பில் ஜெயிக்கணும், ஜெயிக்கிறோமோ இல்லையோ அட்லீஸ்ட்டு வந்து பிரச்சனை இல்லாமலாவது இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு உழைக்கணும், வருமானம் வரணும். ஒரு நார்மலாக இதே ஸ்டேஜில் இருந்தால் கூட போதும். நம்ம நிறைய மீனராசி அன்பர்களை பார்க்கணும். தொழில் செய்யக்கூடியவங்க, உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பிஸ்னஸ் ஃபேமிலி, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் குடும்பங்கள், சினிமா துறையை சார்ந்த நண்பர்கள். இப்போ மீனராசியில் பலதரப்பட்ட இடத்துல நம்ம பார்க்குறோம். மீடியா துறையை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டெவலப்மெண்ட்லாம் கூட வேணாம் சாமி, நிம்மதியாக இருந்தால் போதும், இந்த ரெகுலர் இன்கம் வந்தால் போதுமானது, ஸோ இதை வச்சுட்டு நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு மீனராசி என்பவர்களுக்கு ஒரு பாடப்படிப்பினையை காலம் சொல்லிக் கொடுத்திருக்கும். காலமும் நேரமும் அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை மீனராசிக்கு கொடுத்துருக்கு. அவ்வளோ பெரிய கஷ்டங்கள். அப்போ பலவிதமான கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கக்கூடிய, அனுபவங்களை தாண்டி வந்திருக்கக்கூடிய எனதருமை மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் ஜூலை மாதம் உங்களுக்கு ஒரு அதி அற்புதமான மாதமாக, மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னா, குறிப்பாக நான் பதிவின் தொடக்கத்தில் சொன்னதைப் போல சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்கிறது. சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்கிறது. என்ன மாதிரியான நன்மை செய்யுதுனாக்கா, குறிப்பாக பன்னெண்டாவது வீட்டிலேருந்து லாபஸ்தானத்துக்கு நோக்கிய பயணம். அப்போ இது நாள் வரையில உங்களுக்கு எல்லாமே வீண் விரயமாக இருந்திருக்கும். தொட்டது எல்லாம் டபுள் டபுள் செலவாக இருக்கும். ஒரு வாட்டி வீட்டில் சுண்ணாம்பு அடிச்சிங்கன்னா அது ரெண்டு வாட்டி அடிக்கிற மாதிரி ஆகிட்டுருக்கும். அப்போ எதை எடுத்தாலும் டபுள் டபுள் செலவு. ஒரு ஆஸ்பத்திரி போனால் கூட இந்த டாக்டர், அந்த டாக்டர், அந்த டாக்டர். அப்போ எந்த முயற்சி எடுத்தாலும் அதிகப்படியான செலவுகள், வீண் விரயங்கள் இருந்திருக்கும். ஒரு வண்டி வாங்கினா கூட அது ரெண்டு வாட்டி செ செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அதான் சொல்லணே, எல்லாத்துக்குமே வீண் விரயங்கள் அதிகரிச்சிருக்கும். இன்னும் வரக்கூடிய ஒரு ஐந்து மாதங்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமையப்போது. அதுவும் குறிப்பாக இந்த ஜூலை மாதம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வீண் செலவுகள் தவிர்க்கப்படும். ரொம்ப அநியாயமாக செலவாகுது சாமி பணம் காசு, தண்ணியாக செலவாகுது பணம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தண்ணியாக செலவாகக்கூடிய பணம் காசுகள் எல்லாம் சிக்கனமாக்கப்படும். சேமிப்பு அதிகரிக்கும். கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. மீனராசிக்கு என்ன பிரச்சனை? அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். நம்ம எத்தனையோ மீனராசி அன்பர்களை பார்க்கிறோம். கோடி கோடியாக கடன் வச்சுருக்கோம். முப்பது கோடி கடன் அன்றைக்கி ஒருத்தர் வந்து சொல்கிறார், நான் வந்து ஒரு பைப்பு வியாபாரம், பிளாஸ்டிக் வியாபாரம் பண்ணுறேன், ஒரு முப்பது கோடி ரூபாய் கடன் இருக்குன்னு ரொம்ப கூலாக சொல்கிறார்.
அதே போல் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நான் ஒன்றரை கோடி ரூபாயை இழந்துட்ட சாமி, வெளியே ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன், அவர் கடைசியில் சூசைடே பண்ணிக்கிட்டாரு, நம்ம யார்ட்டையுமே கேட்க முடியல அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அப்போது கால நேரங்கள் அவங்களை எவ்வளோ பெரிய சட்ட சிக்கலில் தெருவில் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சுருக்குன்னு பாருங்க. அதுதான் சொல்கிறேன், இந்த மீனராசியை பொறுத்தவரையில் நமக்கு ரொம்ப அனுபவம் உண்டு. அவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், எந்த மாதிரியான யாகங்கள் செய்யணும், என்ன பண்ணால் அவங்களுக்கு சரியாகும், ஆகுமா ஆகாதா. அதே போல் பணங்காசு வெளியில் கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, அதிகப்படியான பணங்காசுகளை வெளியில் கொடுத்து மாட்டிக்கிறது வட்டிக்கு ஆசைப்பட்டு. அப்போ அந்த மாதிரி வெளியில் போய் பணம் மாட்டிக்கிட்டு இருக்கா, கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் கேட்ட சாமி கிடைக்கல, கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. எனக்கு கொஞ்சம் பணம் வர வேண்டிய சாமி, ஒரு ஐம்பது லட்ச ரூபா வரணும், ஒரு எண்பது லட்ச ரூபா வரணும், தோ தரேன்னு சொன்னாங்க, இன்னும் வரவே இல்லை. அப்போ உங்களுக்கு பணங்காசுகள் வந்து உன்னால் என்ன முடியுமா நீ பண்ணிக்கோ, யார்கிட்ட சொல்கிறியோ சொல்லிக்கோ, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, மிரட்டுறாங்க, அதிகாரம் பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க, பச்சையாக ஏமாத்துறாங்க. அப்போ நிறைய மகர ராசி அன்பர்கள், மீன ராசி அன்பர்கள் இந்த மாதிரி பணங்காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, இழந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க முடியும், அதுக்கு வழி இருக்குது, உங்களுக்கு கிடைக்கும். புரியுதா? கிடைக்கும். அந்த மாதிரி வராத பணங்காசுகள், அது வீடாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், அல்லது டாக்குமெண்ட்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒரு மிரட்டல், அதிகாரம், ஏதோ ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டீங்க, ஒரு ஆசைப்பட்டு போய் மாட்டிக்கிட்டீங்க, நிச்சயமாக கவலைப்படாதீங்க மீனராசி அன்பர்களே. அதெல்லாம் வாங்கிறதுக்கு வழி உண்டு, பரிகாரம் இருக்குது. அதுக்கு என்ன தேவைன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் முக்கியம். சரி, வருமானம் எப்படி சாமி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும்? எனதருமை மீன ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் மிக சிறப்பானதாக இருக்கும். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், சி ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், விவசாய நிலங்களாக இருக்கலாம், தோப்பு துறவுகள் வச்சு செய்யக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு பண்ணக்கூடியவங்க, சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க, மோட்டார்ஸ் லைனில் இருக்கக்கூடியவங்க, ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் share market, stock market, textile business, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் கூட மறைமுகமான அந்த சொத்து பிரச்சனைகள்லாம் நிறைய உண்டு. அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, பங்காளிங்க பிரச்சனை, இட பிரச்சனைங்க, அதே போல் கடன் பிரச்சனைகள், இதெல்லாமும் அவங்க போய் சிக்கலில் மாட்டிக்கிறது உண்டு. அப்போ அந்த மாதிரியான தொழில் பிரச்சனை இருக்கா? தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மீன ராசி அன்பர்களே, தொழில் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நாம் பார்க்குறோம் நிறைய மீன ராசி அன்பர்களுக்கு தொழில் சிறப்பானதாக இருக்கும். இந்த சனியுடைய வக்ரத்தால் லாபம் அதிக, ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் நல்ல தீர்வை அடையும். அதே போல் இடதோஷங்கள், இந்த மீன ராசிக்கு நம்ம சொல்கிறதுன்னா இடதோஷத்தை அதிகமாக சொல்லணும். ஏன்னா இந்த இடதோஷத்தால் தான் நிறைய மீனராசி என்பவர்கள் கஷ்டப்படுறாங்க. அப்போ இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். அதோடு மட்டுமல்ல, மீனராசி என்பவர்கள் நல்லா இருந்தது சாமி வீடு, எல்லா பிஸ்னஸ் நல்லா இருந்தது, கடை சூப்பராக இருந்தது, கடையில் வியாபாரம் சிறப்பாக இருந்தது, இப்போ திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாமே அந்த இடதோஷம், செய்வினை கோளாறு தான் காரணமாக இருந்திருக்கும். ஸோ நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், அது வீடோ நிலமோ கம்பெனியோ அல்லது தொழில் நிறுவனமோ எதுவாக இருந்தாலும் இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உடனடியாக நிவர்த்தி பண்ணிக்கிறது, பரிகாரங்கள் யாகங்கள் செய்து கொள்வது, அந்த இடதோஷத்தை நிவர்த்தி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் அலட்சியமே இருக்கக்கூடாது. கடன் வாங்கியாவது அந்த இடதோஷத்தை நிவர்த்தி பண்ணாதான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும், ஒழுங்காக தொழில் செய்ய முடியும். தொழில் ஒழுங்காக நடந்தால் தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அடுத்தபடியாக வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி என்பவர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நிறைய இடமாற்றங்கள் அமையப்போகுது. குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கு ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கக்கூடிய I A S, I P S, secretary, chief secretary, chairmans, இந்த மாதிரிலாம் இடமாற்றங்கள் அதிகமானதாக இருக்கும். அது கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ இடமாற்றங்கள் அதிகமானதாக இருக்கும். நிறைய டிரான்ஸ்ஃபர்ஸ் வரப்போகுது. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் வந்து சேரும். உழைப்புக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இத்தனை நாளாக உங்களுடைய உழைப்புக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்காம இருந்திருக்கும். நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு ரெக்கக்னைஸ் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு நிச்சயமாக உங்களுடைய உழைப்புக்கு உங்களுடைய வேர்வைக்கு நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும்.
அதே போல் விவசாயிகள், விவசாய நிலங்கள், தோப்பு காடுலாம் வச்சுருக்கக்கூடியவங்க, அல்லது கால்நடை பண்ணைகள் வச்சு, கோழி பண்ணை, முட்டை பண்ணை, அந்த மாதிரி பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட அந்த இடதோஷங்கள் இருக்குமேயானால் அவை நிவர்த்தியாகும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள், வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடனடி எனக்கு வேலையே இல்லை சாமி, வேலை போயிடுச்சு, வேலை போய் எனக்கு ஆறு மாதம் ஆகுது, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக மீன ராசி அன்பர்களே இந்த மாதம் வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக, அல்லது வெளிநாட்டில் இருக்கீங்க, ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டீங்க, வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு தொழில் போட்டி, தொழில் எதிரி, ஏதோ ஒன்று போட்டு கொடுத்துட்டாங்கள. வெளிநாட்டெலாம் போய் போலீஸில் மாட்டினா சிட்டிசன்ஷிப் போய்ட்டு உடனே ஊருக்கு அமுச்சு விட்ருவாங்க. அதில் நிறைய பிரச்சனை இருக்குது. அப்போது வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அது எல்லாமே கூட உடனடியாக சரி செய்து கொள்வது சிறப்பு. ஏன்னா இந்த சனி பகவானுடைய வக்ரம் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதால தாராளமாக அந்த மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனைகள், விசாரணைகள், இதெல்லாம் என்கொயரிஸு, இதெல்லாம் டிபார்ட்மெண்ட் சஸ்பெண்டடு, இதெல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால், பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் உத்தியோகத்தை சரி செய்து கொள்வது சிறப்பு. அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையில் நல்ல நிறைய பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. மெயினாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய வீண்படி அவமானங்கள், தலைகுனிவு, பசங்களால் வரக்கூடிய தலைகுனிவு, இல்லை வேறு ஏதேனும் கௌரவ குறைவுகள் இருக்குமே ஆனால் அது எல்லாமே கூட செய்வினை கோளாறுகள், அது மாதிரி தான் மாந்திரிக பிரச்சனைகள் தான் இருக்கும், இல்லை இடதோஷமாக இருக்கும். அதெல்லாம் சொல்லி விவரங்களை சொல்லி பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உரிய பரிகாரங்கள், ஆலய வழிபாடுகள் செய்வது சிறப்பு. திருமண யோகம் கைகூடும். திருமணத்தை பொறுத்தவரையில் எனதருமை மீன ராசி நேயர்களே அற்புதமான யோகம். முதல் திருமணம், இரண்டாவது, மெயினாக இரண்டாவது திருமணம், த திருமண தடை ஏற்பட்டவர்கள், டிவோர்ஸ் ஆனவங்க, அவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் லேட் மேரேஜஸ், முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசு பொண்ணுக்கு பொண்ணுக்கே முப்பத்தெட்டு வயசுனால் மாப்பிள்ளைக்கு என்ன வயசு இருக்கணும், அதுலேருந்து ஒரு ஆறு வயசு நாற்பத்தி நாலு வயசு கூட்டிக்க வேண்டியது தான். அப்போது லேட் மேரேஜஸ் அதெல்லாம் கூட நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி எடுங்க. அல்லது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து ஏன் டிலே ஆகுது, அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து உடனே அந்த பரிகாரத்தை செய்யுங்க. திருமண யோகங்கள் கைகூடும்.
இறுதியாக சினிமா துறை, மீடியா துறை, அரசியலை சார்ந்தவர்கள். அரசியலுக்கு ரொம்ப முன்னேற்றம். மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கும் சிறப்பானதாக இருக்கும். சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல நன்மை ஏற்படும். சினிமா துறையை பொறுத்தவரையிலே அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப கஷ்டங்கள் விலகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள், மன வெறுப்புகள், மன கஷ்டங்கள் அல்லது பண கஷ்டங்கள், வேலைவாய்ப்பு, வறுமை இவையெல்லாம் இருக்குமே ஆனால் சினிமா துறையை பொறுத்த அந்த வறுமை நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், குடும்ப பிரச்சனைகள் குறையும், தீர்வு காணப்படும். இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் மீனராசிக்கு இருக்குமே ஆனால் அவையெல்லாம் நிவர்த்தி அடையும். அதே போல் ஆரோக்கிய குறைவுகள், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் அவையும் குறைஞ்சி நல்ல முறையில் ஆயுள் பாவங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான ஆலய வழிபாடுகள் செய்யணும், எந்தெந்த கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், இதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும். இதெல்லாம் அறிந்து அந்த ரகசியத்தின்படி செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கும் நன்மை நடக்கும். சினிமா துறை, மீடியா துறை, அரசியல் சார்ந்த நண்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், சப்ஜெக்ட் நிறையவே இருக்கும். இன்னும் நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லை சாமி, அதை பேசுனீங்க இதை பேசுனீங்க, ஆனால் என்னை பற்றி சொல்லவே இல்லையே நீங்கள் அப்படின்னு உங்களுக்கு ஆர்வம் இருக்குமே ஆனால், உங்களிடம் கேள்விகள் இருக்குமே ஆனால் தாராளமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.